65ல அந்த போரில் நம்ம வெற்றி பெற்றோம். 1965 நடந்த போரில் இந்தியா வந்து பாகிஸ்தானை வீழ்த்தியது. லாகூர் வரைக்கும் நம்ம பிடிச்சதை பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சது வரைக்கும் கூட உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு பிறகும் 72லையும் பார்த்தோம்னா லாகூர் வரைக்கும் நம்ம போனதெல்லாம் கூட பார்த்துருக்கோம். ஆனாலுமே கூட உங்களுக்கு வந்து இந்தியா மிலிட்ரி ரீதியாக வெற்றி பெற்றாலும் இட ரீதியாக 10% ரான் ஆஃப் கட்சின் 10% இடத்தை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். நம்முடைய இடத்துல 90% மீட்டாலும் ஒரு 10% இடத்தை நம்ம கிடைக்க வேண்டிய இடத்தை நம்ம விட்டிருக்கோம், இழந்திருக்கோம். ஏன் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ப்ரெஷர் காரணமாக சர்வதேச அளவில் அமைக்கப்பட்ட தீர்ப்பாயங்கள், பவுண்டரி தீர்ப்பாயங்கள் மூலியமாக நம்ம இழந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு இருக்கிறது ஒரே ஒரு நிலைப்பாடு தான். இது 99 நம்ம போர் வரைக்கும், நம்மளுடைய கார்கில் யுத்தம் வரைக்கும் இந்த இடம் சர்ச்சையாக இருக்க இந்தியாவுக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். காஷ்மீர் எப்படி அது நம்ம இருதரப்பு பேச்சுவார்த்தை ஒழுங்காக POK கொடுக்கணுமோ அதே போல் சர்க்கிரிக்கு இந்தியா வந்து ஒரு எளிமையான தீர்ப்பு, ஒரு தீர்வை வைத்திருக்கிறது. நாங்கள் ரொம்பலாம் வேணாங்க, எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எப்படி அது LOC Pakistan தனியாக வச்சிருங்க, இந்த சர்க்கிரிக்கை பொறுத்தளவுக்கு இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவோம் வாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா தால்வெக் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வதேச அளவிலான ஒரு தத்துவம். அந்த தால்வெக் பிரின்சிபல் படி டிமார்க்கேஷன் செய்யணும். நதிகளும் ஆறுகளும் வரக்கூடிய இடத்துல இந்த தால்வெக் பிரின்சிபல் வச்சு தான் டிமார்க்கேஷன் பவுண்டரி எல்லை பிரிப்பார்கள். அதன்படி பார்த்தோம்னா நதியின் நடுவே வந்து பிரிக்க முடியும், நதியின் நடுவே வந்து உங்களுக்கு இது எங்களுக்குன்னு பிரிச்சுக்கலாம் அப்படின்னு இந்தியா வைக்கிறது. பாகிஸ்தான் அடம் பிடிச்சு அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு இந்த நதி வரைக்கும் எங்களுக்கு தான், நதிக்கரையிலேருந்து உங்கள் இடமா வச்சுக்கோங்க, நதி முழுக்க எங்களுக்கு தான் அப்படின்ட்டு பாகிஸ்தான் அடம் பிடிக்கிறது. இதனால தான் இன்றும் பிரச்சனை தொடர்கிறது.